ஏய், வீட்டை திறந்து விட்டு எங்கடா போனாங்க? யாரும் நட வீட்டில்? ஆஹா மாப்பிள்ள, இந்த நாய் இருக்காண்டா வீட்டில். நீ பொய் சொல்ற, நான் பார்ப்பேன். இதை நான் பார்த்தா தான் நம்புவேன். யாரும் நடா வீட்டில் பொய் சொல்லாரா? இன்னும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம். ஆஹா மாப்பிள்ள, ஆமாடா, இவன் சோத்து திண்டம்ல கொலை வெறியில் இருக்காங்க. யாரும்மா அது வீட்டில்? எப்போ யாரும்மா அது? மாமா இல்லையா? கொலை பட்டினு வந்திருக்கோமா, ரொம்ப பசிக்குதுமா. என் பொண்டாட்டி வேற பசி தாக்க மாட்டா. வாமா வெளியே, சீக்கிரம் வாம்மா. எமோ கூப்பிடுறதுக்காக ஏத்தலையா? பசி உயிர் போகுமா, வாமா. இப்ப நீ வரைய கதை உடைச்சிட்டு நான் வரவா? இரு இரு வந்துருவாங்கடி, நீ வேற முறைக்காத. அதை உடைச்சாச்சு அவனை இழுத்து வெளியே கொண்டு வந்து உனக்கு சாப்பாடா போட்டுருவேன். மன்னிச்சிரு மன்னிச்சிரு, முறைக்காத. காளை மாடு ஒன்று, கறவை மாடு ரெண்டு, டிங்காம் டிங்காம்.
டேய், அமர போய் பாருங்கடா. மூஞ்சில் மோர எலும்பாரு பார்த்தா பத்தியா உனக்கு?
டேய், ஏன் ஆனையை கிண்டல் பண்ண? இருடா, பொசிஷன் எடுத்துக்கிறேன். இந்தா போடா, போய் புத்தூர்ல போய் கட்டு போடுப்போ. செல்லம், I love you செல்லம். டேய், இது ஏன்டா நீ என்ன இவ்வளோ இருக்கிறாங்கிற எல்லாம் ஊருக்குள்ள போய் தொடரா கருவாப்பிள்ளை போடா. செல்லம், அவனுக்கு சொறி சரங்கு ரேபிஸ் எல்லாமே இருக்கு. ஏன்னா எனக்கு எதுவும் இல்லை. I am all clear, I love you. எனக்கு தெரியும் நீ என்னை லவ் பண்ண வேண்டும். வெயில் மண்டை பொழந்து திட்டுறது, வெளியே வெயில சுத்துற நாயே உள்ள வந்து படு வா. எங்க இவன் வந்தா நான் இழுத்துட்டு வரலங்க, அவன் தாங்க என்னை இழுத்துட்டு வந்தேன். என்னை காப்பாத்துங்க. நான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு ரெண்டு தட்டு சேர்த்து சாப்பிட்டேன். அது ஒரு குத்தமா? என்னை தூக்கி விடுறதுக்கு ஜேசிபியை கூட்டு வந்திருக்க. இவன் என்ன செய்வேன்? நீ வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி என்னை கேவலப்படுத்துவ. இதில் டைட்டில் வேற, சாப்பிட்டு விட்டு எந்திரிக்க முடியாத பூனையை ஜேசிபியை வைத்து தூக்கி விட்டோம் அப்படின்னு. நான் சும்மா போறவனே போடா. நீ பயப்படாத, அண்ணன் ஏரியா தான். அண்ணனுக்கு குங்ஃபு கராத்தே கலக்களி எல்லாமே தெரியும். இந்த ஏரியாவில் நம்மளை மீறி ஒருத்தனை வர முடியாது, போக முடியாது. குறுக்கே வர்றேன் பாரு. டேய், யாரை கேட்டுடா என் ஏரியாக்குள்ள வந்த? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கு? ஆ, என்ன பாஸ் கூட்டமாக வந்திருக்கீங்க? வாக்கிங் போகவா? ஓடு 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 ஓடு. இந்த தான் நம்மளை கொண்டுருவாங்க, ஓடிடு. டென்னி 500 வந்து போய் பெரிய வெட்டின புல்ல வச்சுட்டு போடா. எது நீ அதுக்குள்ள என்னடா போயிட்டியா? எங்கடா போனியா? எங்கே போனியா? அப்புறம் அது தவளை போய் தவி போடுறது. மாசம் இங்கே ஒருத்தன் போனேன் பார்த்தீங்களா? நார வாயே உன்னை பார்த்தீங்களா? எனக்கு புல்லு வைக்காம போயிட்டியா? நீ பார்த்தீங்களா? அது லெஃப்டில் போனா காணாமே பாஸ், எங்கே போனான்னு தெரியலையே. ம் ம்.